குழிக்குள் ஆயுதம் வைத்து போராடியவர்களுக்கு மத்தியில் மொழிக்குள் ஆயுதம் வைத்து பழகிய தமிழர்களுக்கு ஆயுத பூஜை நல் வாழ்த்துக்களை சொல்லி தொடங்குவதில் மற்றற்ற மகிழ்ச்சி. blacksheep ஆயுத பூஜை சிறப்பு பட்டிமன்றத்திற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். எஸ்ஆர்எம் திருச்சி கலை அறிவியல் கல்லூரியை சார்ந்த ஆசிரிய பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்களுக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்களால் எங்கள் நன்றியை உரித்தாக்கி ஒரு அழகான அருமையான தலைப்பில் இங்கே பட்டிமண்டபம் நடக்க இருக்கு. மிகச் சிறப்பான இந்த blacksheep சிறப்பு பட்டிமன்றத்திற்கு நாங்கள் கையாண்டு இருக்கிற தலைப்பு ஆண்களின் வாழ்க்கையில் பெண்கள் வரவா செலவா? ஒரு நூறு நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி காவேரி கரையை கடக்கிற ஒரு கர்ப்பிணி பெண், நிறைமாத கர்ப்பிணி, காவேரி கரையை கடந்து அவ தஞ்சையை நோக்கி போகணும், திருச்சியை தாண்டி போகணும். தாண்டுகிற போது பெரிய மழை, சென்னையில் வருதுல டிசம்பருக்கு டிசம்பர், அது மாதிரி பெரிய மழையில பாதிக்கப்பட்டு ஒரு கல் மண்டபத்தில் இருக்கிறா. ஒன்பது மாசம் முடிகிற நேரம், பனிக்குடம் உடையிற நிலையில இருக்கு. மழை எப்படியாவது கடந்து அம்மா வீட்டுக்கு போயிடணுங்கிறதுக்காக வர்றா. ஆனா கடக்க முடியல, கல் மண்டபத்தில் தங்கி இருக்கிறா. ஒரு இடி இடிச்சுது, வழியில அம்மா அப்படின்னு அலறுனா பனிக்குடம் உடைஞ்சிருச்சு. தனி நபரா இருக்கிறா, அவரால் எதுவுமே செய்ய முடியல. திடீர்னு பார்த்தா என்னம்மா நீ இங்க இருக்க அப்படிங்கிற சத்தத்தோட அவங்க அம்மாவே இங்க வர்றாங்க. எப்படி அம்மாவே இங்க வந்தாங்கன்னு தெரியல, அம்மா எப்படி இங்க வந்தேன்னு தெரியல. அப்படியே ஒரு மாதிரி அம்மாவுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம அந்த பொண்ணை அப்படியே ஆசுவாசப்படுத்தி தயார் நிலைக்கு உட்படுத்தி சுகப்பிரசவத்துல குழந்தையை பெற்று அந்த குழந்தையையும் தேத்தி அம்மாவையும் தேத்தி ஒரு ஒரு மணி நேரம் அந்த குழந்தையோட இருந்துட்டு அந்த பெண் தாய் அப்படி கண் விழிக்கிற போது அந்த அம்மா மறைஞ்சு போயிடுறாங்க. ஒரே பெரிய ஆச்சரியம், யார் இது, யார் வந்தது, யார் தெரியுமா வந்தது? திருச்சியில் இன்றைக்கும் மலைக்கோட்டை விநாயகருக்கும் சேர்த்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிற தாயுமானவ சுவாமிகள் தான் அங்கே தாயாக வந்தார். அவருக்கு அதனாலதான் தாயுமான சுவாமிகள்னே பேரு. அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு தாயாகவும் அவர் வந்தார்ல, அதனாலதான் அவருக்கு தாயுமான சுவாமிகள்னே பேர். அப்படிப்பட்ட தாயுமான சுவாமிகள் கோயில் நம்ம திருச்சியில் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, திருச்சிக்கு இன்னும் கூடுதலா நிறைய சிறப்பு இருக்கு. திருவானைக்காவல் நீங்க பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு. இந்த திருவானைக்காவலுக்கு என்ன தெரியுமாங்க சிறப்பு? நாமெல்லாம் கோயிலுக்கு போவோம், வாசல்ல புதுசா வாங்கின அறுநூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபா மதிப்புள்ள விகேசி செருப்பை கழட்டி போட்டு உள்ள போவோம். உள்ள போய் அப்படியே அர்ச்சகர் தீபாராதனை காட்டும் போது நாம அம்பால பார்க்க மாட்டோம், விகேசியை பார்ப்போம்.
அப்படித்தானே? இன்றைக்கு பக்தி எவ்வளவு தூரம் கொஞ்சம் கொஞ்சமா செதஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆனா இந்த திருச்சி மனிதர்கள் வழிபட்ட தலங்களுக்கு இல்லைங்க, சிலந்தியும் யானையும் வழிபட்ட தலங்களை உடைய திருவானைக்காவலை கொண்ட ஊரு திருச்சி. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கு கலைக்கோட்டையில் ஏராளமான பேர் சிறப்பான இடத்துல இருக்கிறாங்கன்னா அதுக்கு திருச்சி மலைக்கோட்டை விநாயகரும் மிக முக்கியமான காரணம்னு சொல்லணும்னா இந்த மலைக்கோட்டை விநாயகர் திருச்சியின் சிறப்பு. இதையெல்லாம் தாண்டி ஸ்ரீரங்கத்தில் அரங்கத்து பெருமாள் இருக்கிறார். நிறைய கல்லூரி மாணவர்கள் இருக்கீங்க. ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற பெருமாளை இஸ்லாமிய படையெடுப்புல எடுத்துக்கிட்டு போறதுக்கு ஒரு இஸ்லாமிய இளவரசி வந்தா. அவ பேரு மூன்சன். இஸ்லாமிய பேரரசி வர்றா. எங்க இந்து தலத்துக்குள்ள ஒரு இஸ்லாமியர் எப்படி உள்ள வர்றதுங்கிற பிரச்சனை இன்னைக்கு இல்லைங்க, அன்னையிலிருந்தே இருந்திருக்கு. வாசல் கதவை பூட்டிட்டாங்க. ஒரு பெரிய இளவரசி, அவ என்ன செய்வா? நான் உள்ள போறதுக்கு அனுமதி இல்லையா, உடங்கடா கதவன்னா. அத்தனை பேரும் கதவுக்கு முன்னாடி நின்று எங்க தளத்துல இருக்கிற கதவை உடைக்க கூடாதுங்கிறாங்க. ஆனா அதிகாரிகள் தளபதிகள் எல்லாம் அவங்கள விளக்கிட்டு கதவை உடைக்கிறாங்க. உடைச்சு உள்ள போறா. உள்ள போய் அரங்கனுடைய சிலையை பார்க்கிறா. இதை தான் நீங்க கடவுளா வழிபடுறீங்களா அப்படின்னு சிலையை பார்த்து மெய் மறந்து, நாமெல்லாம் உயிரோட இருக்கிற ஒரு பொண்ணை காதலிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம், ஒரு பையனை காதலிக்க வைக்கிறதுக்கு எவ்வளவு சிரமப்படுறோம். ஆனா அரங்கனுடைய சிறப்பு என்ன தெரியுமா? அவர் சிலையாக இருக்கிற போதே இஸ்லாமிய பெண்ணாக இருக்கிற மூன்சன் இதயத்துக்குள் ஊடுருவி போய் காதல் நரம்ப ஆக்டிவேட் பண்றார். அரங்கனின் சிலையை பார்த்த மூன்சனுக்கு சிலை மேல காதல் வந்துருச்சு. சிலையை எடுத்துட்டு மும்பைக்கு போயிட்டா. ராமானுஜர் ஸ்ரீரங்கத்துக்கு வர்றார். நடந்தது எல்லாத்தையும் கேட்கிறார். மூன்சன் வந்தா சிலையை எடுத்துக்கிட்டு போயிட்டா, எப்படி நாம பூஜை பண்றது, வழிபாடு நடத்துறது? இங்கிருந்து ராமானுஜர் மூன்சனை தேடி போறார். போன இடத்துல மூன்சன் என்ன தெரியுமா பண்றா? இன்னைக்கு நாம நெய்வேத்தியம் படைப்போம், கடவுளுக்கு அருகம்புல் படைப்போம், பிரசாதம் வைப்போம், எல்லாம் வைப்போம். ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு போயிருக்கீங்களா? ஸ்ரீரங்கம் அரங்கநாதருக்கு காலையில வைக்கிற அந்த பிரசாதத்துல வட இந்திய இனிப்பு பலகாரமான போலி இருக்கும். ஏன் தெரியுமாங்க? மூன்சனுடைய உணவாக இருக்கிற போலிய அரங்கனுக்கு படைச்சு தன் காதலை வெளிப்படுத்துறா. சிலை சாப்பிடவா போகுது? ஆனா அவ சாப்பிடும்போது சிலைக்கும் வைப்பாளாம்.
சிலையை நல்லா அலங்காரம் பண்ணி வடிவமாக்கி தன் அந்த புறத்திலேயே வச்சுக்கிறா. ராமானுஜர் போறாரு, மூன்சன் அப்பாவை பார்க்கிறாரு, சிலையை எடுக்கணும்னு கேட்கிறாரு. அவ ரொம்ப அது மேல காதலா இருக்கா. அவளுக்கு தெரிஞ்சு சிலையை எடுத்தா ஏதாவது நடந்துரும் பயப்படுறேன். அவ வெளியில நண்பர்களோட போகும்போது சொல்றேன், நீ சிலையை எடுத்துட்டு போயிருங்கிறார். அதே மாதிரி மூன்சன் வெளியில போற நேரமா பார்த்து சிலையை எடுத்து கொடுக்குறாங்க. இவர் எடுத்துட்டு வந்துட்டாருங்க. சிலையை கொண்டு வந்து ஸ்ரீரங்கத்தை ராமானுஜர் அடைகிற போது ராமானுஜருக்கு ஓலை வாயிலாக ஒரு செய்தி வருகிறது. இங்கே அரங்கனுக்கு பூஜை செய்து புனஸ்காரம் செய்து அவன் விழிகள் திறக்கப்பட்டது. அங்கே அவனையே தன் இதயத்தில் பதுக்கி வைத்திருந்த இஸ்லாமிய பேரழகி இளவரசி மூன்சன் தன் விழிகளை மூடிக்கொண்டாள் என்கிற செய்தி வந்தது. இன்னைக்கும் நீங்க ஸ்ரீரங்கத்துக்கு போனீங்கன்னா அங்கே துலுக்க நாச்சியார்னு ஒரு சந்நிதி இருக்கும். அது வேறு யாருக்குமான சன்னதி அல்ல. நம் நாட்டின் மீது படையெடுத்து வந்து அரங்கனின் காதல் படையெடுப்பால் ஆட்கொண்ட மூன்சன் என்கிற துலுக்க நாச்சியாருக்கான சந்நிதி தான் அது. அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்பு மிக்க நிறைய இடங்களை திருச்சி உள்ள வச்சிருக்கு. அதையெல்லாம் தாண்டி திருச்சின்னு சொன்னா இவரை பதிவு செய்யாம கடந்து போனா அது நல்லாவே இருக்காதுங்க. கார்கில் போர், நாம அத்தனை பேரும் நம் தேசம் வெற்றி பெறணும்னு சொல்லி யோசிச்ச நேரத்தில் எல்லை சாமியாக நின்று கார்கில் போரில் இந்தியாவின் வெற்றியை உறுதி செய்து கொடுத்த திருச்சியை சார்ந்த மேஜர் சரவணன் என்கிற அந்த மகத்தான தலைவனை நினைவு கூர்ந்து இத்தனை சிறப்புமிக்க திருச்சி மாநகரில் blacksheep சிறப்பு பட்டிமன்றத்தின் தலைப்பு ஆண்களின் வாழ்க்கையில் பெண்கள் வரவா செலவா என்கிற அற்புதமான தலைப்பில் ஆண்களின் வாழ்க்கையில் பெண்கள் வரவுதான் என்கிற அணி தொடங்குகிறது. அணியின் தொடக்க பேச்சாளராக அழகான அன்பான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிற அன்பு நண்பர் விஜய நம்பி ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டலோடு வருகிறார். வாங்க, ஒரு நல்ல உரையை இந்த மன்றத்திற்கு தாங்க.
பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய நடுவர் அவர்களே, இரண்டு அணிகளைச் சேர்ந்த அறிஞர் பெருமக்களே, மிக சிறப்பாக பட்டிமன்றத்தை ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சியின் வணக்கம். எங்க ரொம்ப அற்புதமான ஒரு தலைப்பு, ஆண்களின் வாழ்க்கையில் பெண்கள் வரவா செலவா என்பது தலைப்பு. இதுதானே தலைப்பு. இதுக்கு ஒரு பெண்ணை எதிரியா போய் உட்கார்ந்துருக்கிறாங்க பாருங்க அந்த அணியில. Why sister, very wrong sister.
பெண்ணுக்கு எதிராக ஒரு பெண்ணே உட்காரலாமா? நடுவர் அவர்களே, சிறு வயதுல இங்க நிறைய தங்கைகள் இருப்பாங்க, அக்காக்கள் இருப்பாங்க. நான் சொல்றதுல உண்மை இருந்துச்சுன்னா நீங்க கை தட்டணும், சரியா ப்ரோ?
உண்மை இருந்தா மட்டும்.
உண்மை இருந்தா மட்டும். நிறைய அக்கா இருப்பாங்க, தங்கை இருப்பாங்க. நம்மளுடைய பதினோராவது வகுப்பு பன்னெண்டாவது வகுப்பு பிராக்டிக்கல் நோட்ல படம் வரைஞ்சு கொடுத்தது யாரு? நம்முடைய அக்காக்கள் தான் நடுவர் அவர்களே, நம்முடைய தங்கைகள் தான். அந்த பெண் அப்படிங்கிற உறவு உங்களுக்கு வரவாக தெரியவில்லையா? படம் வரைஞ்சு கொடுக்க மட்டும் அவங்க வேணும், மேடையில் வந்து படம் போடுறதுக்கு அவங்க தேவையில்லை. இதை சொல்றதுக்கு ஒரு அணி, அதுக்கு மூணு பேர். என்னங்க எங்க சில பெண் கதாபாத்திரங்கள் நான் சொல்றேன், உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா நீங்க கைத்தட்டுங்க, சரியா? மயக்கம் என்னல்ல வர்ற யாமினி இல்ல, சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் மிகப்பெரிய எழுச்சியை நமக்குள்ள ஏற்படுத்துவாங்க நடுவர்களே. சூரரை போற்றுல வர்ற பொம்மி, டூரிஸ்ட் ஃபேமிலியில வர்ற வசந்தி, தலைவன் தலைவியில வர்ற பேரரசி, தர்மத்துறையில வர்ற அன்பு செல்வி, மகாநதியில வர்ற காவேரி. பெண் கதாபாத்திரங்கள் பாருங்க. தர்மதுரையில வர்ற அன்பு செல்வி மட்டும் இல்ல, என் வாழ்க்கையில இருக்கிற என்னுடைய மனைவி அன்பரசி வரைக்கும் ஒவ்வொரு ஆணினுடைய வாழ்க்கையிலும் பெண் என்பவள் வரவுதான் நடுவர் அவர்களே. இவ்வளவு ஒரு காத்திரமான பாத்திர படைப்பு நடுவர் அவர்களே.
அவங்க வாழ்க்கையெல்லாம் காதல் படத்தில் நடிச்ச சந்தியா வராங்களாம்.
நடுவர் அவர்களே, பெண் என்பவள் மயக்குபவள் அப்படின்னு நீங்கெல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறீங்க. பெண் என்பவள் மயக்குபவள் அல்ல, அவள்தான் நம்மை இயக்குபவள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள்.
அழகு அழகு.
எத்தனை வகுப்பறை தோழிகள் நமக்கு வரட்டும் நடுவர் அவர்களே, ஒரு அக்காவும் தங்கையும் தான் நமக்கான கருவறை தோழிகள் என்பதை ஒரு நாளும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். கருவறையில நமக்கு கிடைச்ச தோழிகள் இல்லையா அவங்க? ஏங்க, நமக்கு தஞ்சாவூர்னு சொன்னோன்னா என்னங்க ஞாபகத்துல வருது? பெரிய கோவில் ஞாபகத்துல வருதுல. பெரிய கோயில்னு சொன்னோன்னே நமக்கு எந்த சோழன் ஞாபகத்துல வரான்? ராஜராஜ சோழன் தான் ஞாபகத்துக்கு வரான். ஆனா அந்த கோவிலை கட்ட சொல்லி ராஜராஜ சோழனுக்கு சொன்னது யாரு தெரியுமா?
திரிஷா.
இல்லைன்னா நயன்தாரா. சொன்னது யாரு தெரியுமா? குந்தவை நாச்சியார். தன்னுடைய சகோதரனை பார்த்து சொன்னார்கள், இன்றைக்கு நீ பெற்றிருக்கிற இந்த வெற்றி, அரண்மனை, மாளிகைகள் எல்லாம் காலத்தின் நீட்சியில் ஒரு நாள் அழிந்து போகும். காலத்தை தாண்டி நீ கம்பீரமாக நிற்க வேண்டும் என்று சொன்னால் பெருவுடையாருக்கு ஒரு கோயிலை எழுப்ப வேண்டும் என்று சோழனிடம் சொன்னது அவரினுடைய சகோதர உறவு என்பதை ஒரு நாளும் இந்த தமிழ் மண் மறக்கக்கூடாது நடுவர் அவர்களே. அப்ப அக்கா என்கின்ற உறவு ஒரு ஆணினுடைய வாழ்க்கையில் வரவா செலவா என்று நான் கேட்கிறேன். சுருக்கு பையில் பணம் எடுத்து கொடுக்கிற பாட்டி, எப்போதும் நம்மை கொண்டாடும் அம்மா, பலகாரம் செய்து கொடுக்கின்ற பெரியம்மா சித்தி, உதவியாய் வந்து நிற்கும் அக்கா தங்கை, உறவாய் மாறி நிற்கும் தோழிகள், தாயாய் தாங்கும் அண்ணி, வெட்கம் வரச் செய்யும் முறை பெண்கள், நம்மை மகிழ்ச்சிப்படுத்தும் காதலி, நம் பிறந்த அந்த கணத்தில் நம்முடைய உதிரத்தின் சுவடுகளை சுத்தம் செய்து கொடுத்த செவிலிய பெண் என்று வியாபித்து விஸ்வரூபம் எடுத்து யாதுமாகி நிற்கின்ற பெண்கள் யாவரும் ஒவ்வொரு ஆணினுடைய வாழ்க்கையிலும் என்றென்றும் வரம்தான் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆண்களின் வாழ்க்கையில் பெண்கள் வரவு தான் அப்படின்னு விஜய் நம்பி இவ்வளவு பேசியிருக்காருன்னா இன்னமும் அவரோட ஏடிஎம் கார்டு அவர்கிட்ட தான் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ஏடிஎம் கார்டு எப்போ கைமாறுதோ அப்போ விஜய் நம்பியும் அணிமாறுவார் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்று வாதத்தை எடுத்து வைக்க அன்பு அக்கா நாஞ்சில் மலர்விழி அவர்கள் ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டலோடு வாங்க, ஆண்களின் வாழ்க்கையில் பெண்கள் செலவுதான் என்று பேசுவதற்கு.
ஆயுத பூஜை பட்டிமன்றத்திற்கு நடுவராக வீற்றிருக்கின்ற, பார்ப்பதற்கு பொன்வண்டாய், பழகுவதற்கு கற்கண்டாய், என் அணிக்கு பூச்செண்டாய், எதிரணிக்கு அணுகுண்டாய் வீற்றிருக்கின்ற நடுவர் அவர்களே, சினிமா வாழ்க்கையும் நம்ம வாழ்க்கையும் ஒன்னா தம்பி?
ஆஹா, அடடா, ம்,
என்ன கேட்குறேன்? நம்ம குழந்தை பிறந்த உடனே என்ன நடக்குது? வெளிநாடுகள்லாம் குழந்தை பிறந்த உடனே என்ன சொல்லுவாங்க? எவ்வளோ வெயிட்டு குழந்தை அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா
ஆனா நம்ம நாட்டில் ஆனா பெண்ணான்னு கேட்பாங்க. கிராமங்கள்ல எல்லாம் என்ன கேட்பாங்க தெரியுமா? புழுவா பூச்சியா அப்படின்னு கேட்பாங்க.
ஆமா,
ஏன்னா புழு அந்த வீட்டிலேயே இருக்கும், பூச்சி பறந்து போயிடும், அதுக்காக அப்படி கேட்பாங்க. இன்னும் கிராமங்கள்ல குழந்தை பிறந்த உடனே என்ன கேட்பாங்கன்னா வரவா செலவான்னு கேட்பாங்க.
ம்,
வரவுன்னா ஆண் குழந்தைகள், செலவுன்னா பெண் குழந்தைகள். அதை வைத்து தான் வரவா செலவா என்று கேட்கிறார்கள். அதனாலதான் ஆண் குழந்தை பிறந்த உடனே கம்பீரமா கத்துவான், குவா குவா குவான்னு கத்துவான். பெண் குழந்தை பிறந்த உடனே ருவா ருவா ருவான்னு கத்தும்.
அப்படியா கேக்குது?
ஆமா, ஏன்னா அது பிறந்த உடனே செலவு வந்துருதுன்னு பெற்றோர்களுக்கு தெரியும். நடுவர் அவர்களே, எத்தனை விழா
விஞ்ஞானி மலர்விழி இந்த மேடையிலிருந்து பட்டம் கொடுக்குறோம்.
ஆண்களுக்கு வாழ்க்கையில காதலி என்கின்ற பெண் வந்த உடனே செலவு ஆரம்பிச்சிருது. அதனால்தான் காதல்னா என்ன தெரியுமா? வலிய போய் வலியை வாங்குவது.
ஆஹா,
முதல்ல நல்லா தான் பாடுவான். வழி நெடுக காட்டு மல்லி யாரும் அத பார்க்கலியே, எனக்கா பூத்தது காட்டுக்குள்ள, வருமா வருமா வீட்டுக்குள்ள. வந்த பிறகுதானே தெரியும். முன்னாலெல்லாம் பாத்தீங்கன்னா காதலுக்காக என் இதயத்தையே தருவேன்பா. ஆனா இப்ப எப்படி தெரியுமா? உனக்காக இதயத்தை தருவேன், உயிரை தருவோம்லாம் அந்த காலம். இப்போ உனக்காக என் பாஸ்வேர்டையே தருவேன், உனக்காக என் பாஸ்புக்கையே தருவேன்.
உனக்காக என் ஏடிஎம் கார்டையே தருவேன் அப்படின்னு சொன்னாதான் இன்னைக்கு காதல் வருதுன்னு சொன்னான்.
Love today.
ஆமா, கார்டு வாங்கி தருகிறோம், கவிதை எழுதி தருகிறோம், செல்லு வாங்கி தருகிறோம், ரீசார்ஜ் பண்ணி தருகிறோம், அன்பை கூட வாரி வாரி தருகிறோம், அவங்க வீட்டுக்கு தான் ரேஷன் வாங்கி தருகிறோம். நாங்க தர்றதையெல்லாம் வாங்கிக்கிட்டு அவங்கடா எங்களுக்கு வேதனைய தர்றாங்க, என்னடா என்னடான்னு பாடுறாங்கன்னா.
வேதனை. இதுல நீதி நேர்மை இருக்குதான்னு சொல்லுக்கா, சொல்லு.
அப்போ ஆண்களின் காதல் கூட செலவைத்தான் உருவாக்குகிறது இல்லையா? ஆண்களுக்கு யாராவது இப்போ ஆண்கள் சொல்லுவாங்க மனசுல, கட்டுன சேலையோடு வா உன்னை ஏத்துக்கிறேன், எந்த பெண்ணாவது கட்டியிருக்கிற லுங்கியோட வா உன்னை ஏத்துக்கிறேன்னு சொல்றாங்களா? ஆண்கள் என்பவர்கள் மெழுகுவர்த்தி மாதிரி தன்னையே உருக்கி கொண்டு அந்த குடும்பத்துக்கு ஒளி கொடுப்பவர்கள்ங்க. இந்த பெண்ணை பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ அரிசி தூக்கிக்கிட மாட்டான் நடுவர் அவர்களே.
ம்
அஞ்சு கிலோ அரிசி அவளால தூக்க முடியாது. ஆனா நூறு பவுன் நகையை கழுத்துல போடுங்க, நல்லா மாட்டிக்கிட்டு வருவாங்க. ஆனா ஆண்கள் அப்படி கிடையாங்க. வாழ்க்கையில் தியாகம் செய்பவள் அம்மா என்று சொன்னால் தன்னுடைய வாழ்க்கையே தியாகம் செய்பவர் அப்பாவாக இருந்திருக்கிறார் என்று சொன்னார். ஒரு குடும்பத்தில் அப்பா சரியில்லை என்றால் அந்த பையன், சின்ன பையன் வேலைக்கு போவான். பசங்க சரியில்லைன்னா வயதான அப்பா வேலைக்கு போய் அந்த குடும்பத்தை காப்பாத்தி செலவுகளை சரி செய்கிறார்கள் என்று சொன்னால், ஆண்களில் வாழ்க்கையில் பெண்கள் என்பவர்கள் வரவு அல்ல செலவே என்று கூறி அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் நீ பேசுனதுல ஒன்று உண்மைக்கா. சேலை அப்படியே மலை மாதிரி விழுகுது, அருவி மாதிரி விழுகுது அப்படின்னு. ஆனால் ஆண்களுக்கு என்ன தெரியுமா சார் நிலைமை? பீரோல்ல கோடு போட்ட சட்டை ஒன்று, கோடு போடாத சட்டை ஒன்று, இத்து போன வேட்டி ஒன்று, செத்து போன பேண்ட் ஒன்று, இவ்வளவுதான் வாழ்க்கை. ஆனால் அவங்களுக்கு பாருங்க, பீரோல் முழுக்க புடவையா இருக்கும். இவ்வளவையும் வாங்கி செலவா இருக்கிற பெண்கள் வரவுதான் அப்படின்னு பேசுறீங்களே, ஐம்பெருங்காப்பியங்களும் நீங்களா இருக்கீங்களே அப்படின்னு கொண்டு வந்து அதை தமிழோட இணைச்சு அப்படி சுவைபட முடிச்சிருக்கிறாங்க. இவங்க முடிச்சிருக்காங்கன்னா இவங்களை முடிக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி தயாராக இருக்கிற அன்பு அக்கா அனிதா சம்பத் அவர்களை ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டலோடு வரவேற்கிறேன்.
நடுவர் அவர்களுக்கும் நிறைய வணக்கங்களை சொல்லி தொடங்குறேன். ஆண்களின் வாழ்வில் பெண்கள் வரவா செலவா? நல்ல வேளை வரமா சாபமான்னு கேட்கல. அப்படி கேட்டிருந்தா கூட மலர்விழி அக்கா முட்டு கொடுத்து அதுக்கும் பேசியிருப்பாங்க. நடுவர் பண்ணக்கூடிய ஆள் தான்.
பேசக்கூடிய ஆள் தான், பண்ணி கொடுப்பாங்க.
இந்த எதிரணியில இருக்கவங்க எல்லாம் இந்த பெண் அப்படிங்கிற டாபிக்கை வச்சுதான் இன்னைக்கு டாபிக்கே நடக்குது. அதாவது வரவா செலவா பெண்கள் அப்படிங்கிற மாதிரி இந்த பெண்ணுங்கிற டாபிக் வச்சுதான் பட்டிமன்ற பேமெண்ட்டே வாங்கிட்டு போக போறாங்க. அப்ப அதுவே வரவு தானே.
ஆஹா,
இந்த பெண் என்பவளால தான் அந்த வரவே இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்குது.
ஆனா விக்னேஷ் அண்ணன் பெண்ணை காட்டிக்கிட்டே இருக்காரு, இந்த பெண்ணால தான் வரவு வருது.
இந்த டாபிக் இல்லைன்னா வேற என்ன வைப்பாங்க? மாமியாரா மருமகளா, அம்மாவா மனைவியா, இந்த மாதிரி ஏதோ ஒரு பெண் டாபிக் வச்சுதான் பட்டிமன்றத்துல அவங்க சம்பாதிக்கிறாங்க. அப்ப அதுவே வரவுதான்.
என் பொழப்புல கை வைக்கிறியம்மா மலர்விழி அக்கா, மைண்ட் வாய்ஸ் சத்தமா கேட்குது.
காதலை பத்தி எப்படி கொச்சப்படுத்தி பேசிட்டு போயிருக்காங்க தெரியுமா? ரீசார்ஜ் பண்ணணுமா, அது பண்ணணுமா, அப்படியா நம்ம எதிர்பார்க்கிறோம் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட. என்ன மாதிரி நம்மள பேசிட்டு போயிருக்காங்க பாருங்க. என்னைக்காவது ஒரு நாள் ரீசார்ஜ் பண்ணி கூடுறான்னு பாய் ஃப்ரெண்டை கேட்டிருப்போமா நம்ம? நடுவர் அவர்களே, ஒரு வீட்டுல காசு தங்கணும் அப்படின்னா நம்ம வீட்டுல விநாயகர் தங்கணும், நம்ம வீட்டுல முருகர் தங்கணும்னு சொல்ல மாட்டாங்க. நம்ம வீட்டுல லக்ஷ்மி தங்கணும்னு பெண் தெய்வத்தை தான் சொல்லுவாங்க. அப்ப காசுங்கிறதே எங்க பெண்ணோட தானே ஈக்குவேட் பண்றாங்க. நம்ம பாலா சார் இருக்காரு, ஏதோ நடுவுல உட்காந்துருக்காரு பாத்தீங்களா, blacksheep சிஇஓ அவரு.
ஆமா, எக்ஸாம் மாதிரி எழுதிக்கிட்டு இருக்காரு.
நம்ம பால் ஆமா பாலா சாரோட மனைவி கிட்ட பேசும்போது தங்கம் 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 தான் கொஞ்சம் கொஞ்சம் பேசுவாரு. அவரோட போன்ல அவங்க மனைவி பேரை தங்கம்னு தான் சேவ் பண்ணியிருக்காரு. மனைவிங்கிற பெண்ணை கூட செல்வத்தோட தானே ஒப்பிட்டு அவர் சேவ் பண்ணி வச்சிருக்காரு.
அப்படியாவது கேட்காம இருப்பாங்களான்னு.
நம்ம விக்னேஷ்காந்த் அண்ணன் இருக்காரு. ஒரு கவுண்டமணி ஜோக் ஒன்று வரும், பதினாலுங்க பதினஞ்சுங்க பதினாறு நான் டெல்லியில இருப்பேனேப்பா அப்படின்ற மாதிரி. அவர் உண்மையாவே அப்படி ஒரு ஆள் தான். அதுல ஒரு பொய் சொல்லுவார்,
போன் வயரு பிஞ்சு போய் ஒரு வாரம் ஆச்சு.
அதுல பிஞ்சு போயிருக்கோம். ஆனா இங்க நிஜமாவே உண்மைதான். இந்த அண்ணன் வீட்டுக்கு போறதே ரொம்ப ரேரு. காலையில இங்க ஈவினிங் அங்கன்னு ஒவ்வொரு மாவட்டமா ஃபாரினா சுத்திக்கிட்டே இருப்பாரு. ஆனாலும் இவர் வீட்டுக்கே வரலனா கூட ரெண்டு ஜீவன் இவருக்கு ஃபோன் பண்ணி சாப்பிட்டியாப்பான்னு கேட்குதுன்னா அது அவர் மனைவி அம்மாவும் மட்டும்தானே. சுத்தி சுத்தி எத்தனை நண்பர்கள் இருக்கட்டும், எப்பயுமே ஒரு நூத்தி நாற்பத்தி மூணு பேர் கூடவே உட்கார்ந்து இருப்பாங்க ஆம்பளை பசங்க ஒரு ஆஃபீஸ் போனா. ஆனா யாராவது சாப்பிட்டீங்களான்னு கேட்பாங்களா? அதை கேட்கறது அவங்க மனைவி அம்மாவும் தானே. போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமு, பேங்கிங் ஸ்கீம்ல ஹையஸ்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுக்கக்கூடிய ஒரே ஸ்கீமு செல்வ மகள் சேமிப்பு திட்டம் தான். அதை பெண் பிள்ளை இருந்தா மட்டும்தான் உங்களால அதில் சேர்க்கவே முடியும். அந்த பெண் பிள்ளைன்றனால தானே உங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் அதிகமா வருது, அதுவும் அந்த பெண்ணால தானே. பஸ் எங்களுக்கு இலவசம், உங்ககிட்ட நாங்க பஸ் காசா கேட்கறோம், நாங்க இலவசமா போயிட்டு வரோம், அப்ப நீங்க மிச்சம் பண்றீங்களா, வரவு தானே உங்களுக்கு. இது எல்லாமே விடுங்க நடுவர்களே, போலீஸ் கிட்ட இருந்தே உங்களை நாங்க தான் தப்பிக்க வைக்கிறோம். நீங்க தனியா ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா எங்க போன, எங்க இருந்து வர, ஊது, குடிச்சியா, இறங்கு வெளியேன்னு உங்களை எவ்வளவு நேரம் நிக்க வைக்கிறாங்க. அதுவே ஒரு மனைவியோ குழந்தையோ உள்ளுக்குள்ள இருந்தாங்கன்னு வைங்களேன், ஏ ஃபேமிலி இப்ப அனுப்பு அனுப்பு அனுப்பிச்சிடுறாங்கல்ல. அப்ப எத்தனை ஃபைன்ல இருந்து உங்களை நாங்க காப்பாத்தி கொடுத்துருக்குறோம்.
ஏன் தெரியுமா வந்து குழந்தையோடையும் மனைவியோடையும் போகும்போது போலீஸ்காரங்க வந்து வேண்டாம் வேண்டாம் அனுப்பிச்சிருங்கப்பா அனுப்பிச்சிருங்கப்பான்னு சொல்றாங்க. ஏன் தெரியுமா சொல்றாங்க? ஏற்கனவே அவன் ஒரு பிரச்சனையோட போறான், அவனுக்கு எதுக்குடா இன்னொரு பிரச்சனைன்னு.
நடுவர்களே, இவங்க வீட்டுல எல்லாம் மொய்ன்னு ஒண்ணு கலெக்ட் ஆகுதுல்ல, எப்படி கலெக்ட் ஆகுது? எங்களாலதான். எங்களை கல்யாணம் பண்றதுனால மொய் வருது, நாங்க மாசம் மாறனால சீமந்த மொய் வருது, நாங்க நல்லபடியா ஆரோக்கியமா குழந்தைய பெத்துக்கிறனால குழந்தைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்ல மொய் வருது, பெண் குழந்தைய இருக்கிறதுனாலதான் உங்களுக்கு வயசுக்கு வர ஃபங்க்ஷனே வைக்க முடியுது, அதுலயும் உங்களுக்கு மொய் வருது. அதெல்லாம் உங்களுக்கு வரவு கிடையாதா?
ஒரு பெரிய வரவு செலவு கணக்கையே இந்த மன்றத்தில் சமர்ப்பித்து
நடுவர் அவர்களே, இறுதியா ஒண்ணு சொல்லிக்கிறேன்.
ஆ
எத்தனையோ வீடுகள்ல கணவன் இல்லாத வீடா இருக்கட்டும், இல்ல கணவன் இருந்தும் பயனில்லாத வீடுகளாகட்டும், எத்தனையோ பெண்கள் அவங்க பேகை மாட்டிக்கிட்டு காட்டு வேலைக்கு போறாங்க, ஆடு மாடு மேய்க்கிறாங்க, பூ கட்டுறாங்க, பட்டாசு தொழிற்சாலை வேலை செய்யறாங்க, வீட்டு வேலை செய்யறாங்க, ஏதோ ஒரு வேலையை செஞ்சு தன் பெண் பிள்ளைக்கு என்ன காசு வருதோ அதை வச்சு ஏதோ ஒரு படிப்பை கொடுத்து அந்த பெண் பிள்ளையை வளர்த்து விடுறாங்க பாத்தீங்களா? அத்தனை அம்மாக்களும் எல்லா வீட்லயும் இருக்காங்க. அவங்க எல்லா நாளையும் அந்த குடும்பத்துக்கு வரவு மட்டும்தான் வருது. இன்னொன்னு, கல்வி அப்ப எல்லாருக்கும் சமமா கிடைக்கல, இன்னைக்கு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமா கிடைச்சனால நாங்க குடும்பத்துல ஒரு டிப்பு வருதுன்னா பேகை மாட்டிக்கிட்டு வேலைக்கு போய் நாங்களும் சம்பாரிச்சு குடும்பத்தையும் பாத்துக்கிறோம். ஒரு வேளை காசு தேவைப்பட்ட சுச்சுவேஷன் இல்லைன்னா கூட எங்க பேஷனுக்காக நாங்க உழைக்கிறோம், எங்க காசை நாங்க சேமிச்சுக்கிறோம், நாங்க கெத்தா செலவு பண்றோம். நாங்க உங்களுக்கெல்லாம் செலவு வைக்கல, எங்க வரவை நாங்களே பாத்துக்கிறோம். அதனால ஆல்ரெடி பெண் பிள்ளைனாலே இதுக்கு எல்லாத்துக்கும் செலவுன்னு எங்களை பிராண்ட் பண்ணிட்டாங்க. நீங்களும் அப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்து இந்த பிராண்டிங்க்கு மறுபடியும் கள்ளிப்பால் ட்ரெண்டை கொண்டு வந்துட மாட்டீங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுகிறேன்.
ஆஹா.
நன்றி, வணக்கம்.